இது கரு உரு ஒளித்திரையின் முக்கியமான ஒரு சிறப்பான பதிவாக இருக்கும். சிறப்பான பதிவாக இருக்கும் அப்படின்னா, ஒரு கடவுளை பற்றிய சில உண்மையான விஷயங்கள், அது மூலப்பொருளான விநாயகரை பற்றியதான். விநாயகர் பற்றி அப்படின்னாக்கா, மூலப்பொருளான அப்படின்னாக்கா முதல்ல ஒன்று சொல்லிக்கணும். சில விஷயங்கள் வந்து தெரியாமல் இருக்கும். அதை உள்ளே புகுந்து உள்ளே புகுந்து பார்த்தா தான் அதோட விளக்கம் என்னன்னு தெரியும். அதை ஆராய்ந்து பார்த்தா தான் சில விளக்கங்கள் மறைக்கப்பட்டிருக்கும். அதுபோல் மறைக்கப்பட்ட விஷயங்களாக இருந்தாலும் வெளிவருவதற்கான நூலாக இருக்கும் இந்த ஒளித்திரை. ஒரு மனிதனிடம் என்ன இருக்காதோ அது அனைத்தும் அடங்கியிருக்கும் என்ற ஒரு நூல் தான் இந்த ஒளிப்பதிவு. நடக்கப் போவதும் நடந்து முடிந்ததிலிருந்து சில ஆய்வுகளும் அதில் இருக்கக்கூடிய சில சம்பவங்கள் ஏன் மறைக்கப்பட்டது, வெளியுலகத்துக்கு தெரிகிற மாதிரி இந்த ஒளித்திரை இருக்கும் என்று நான் நம்புகிறேன். நீங்கள் எல்லா பதிவுகளும் பார்த்துருக்கலாம். நாட்டில் நடக்கக்கூடிய சில சம்பவங்கள், இந்த சம்பவங்கள்லேருந்து உங்களுக்கு என்ன ஈடுபடுது, அப்படி என்ன ஈடுபாடு இருக்கணும், அந்த ஈடுபாடை வெளிக்கொண்டு வருவது தான் உங்களுடைய வேலை. அதைத்தான் அந்த முகநூல் கரு உரு ஒளித்திரை என்ற பெயரில் ஞானக்கங்கை என்ற ஒரு பெயர்லையும் துவங்கப்பட்டிருக்கு. இது முற்றிலும் ஒரு உண்மையான உண்மையாகத்தான் இருக்கும் என்ற நோக்கத்தில் இந்த முகநூல் உங்களுக்காக வெளியிடுகிறது யூடியூப் மூலம். ஆக இப்போ வந்து மூலப்பொருளானவன் அப்படி எப்படின்னா, ஒரு இடத்துக்கு பிள்ளை மூணு சம்பவங்கள் நடந்திருக்கு. நம்ம புராணங்களை பார்த்துருக்கலாம், சில ஒரு சம்பவங்கள் நடந்திருக்கும். ஆனால் இதில் மூணு சம்பவங்கள் நடந்திருக்கு. ஒன்று எப்படின்னாக்க, பிள்ளைகளை வந்து ஒரு இடத்துக்கு ஒரு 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 விசேஷங்களுக்கு பிள்ளைகளை அழைச்சிட்டு போகணுங்கிற பாரம்பரியமும், தாய் தகப்பன் மட்டும்தான் போகணுன்னு கிடையாது, பிள்ளைகளும் போகணுன்ற ஒரு அவசியமும், பிள்ளைகளும் போகணுன்னாக்க மூலப்பொருளான ஒருவன் இல்லாமல் எதுவும் செய்ய முடியாது அப்படிங்கிறத காரணம் காட்டி அந்த ஒரு இந்த ஒரு பதிவு. தாய் தகப்பன் இல்லாமல் போகக்கூடாது, தாய் தகப்பனும் கூட பிள்ளைகளை அழைச்சிட்டு போகணும். ரெண்டாவது ஒரு விஷயம் எப்படின்னாக்க, ஒரு இடத்துல ஒரு தலைவர் இருந்தால் தான் அந்த கூட்டம் நடக்கும். அந்த தலைவர் இல்லைனாக்கா அந்த கூட்டமே நடக்காது. ரெண்டாவது விஷயம், மூன்றாவது விஷயங்களை வந்து நம்ம என்ன கருத்தில் கொண்டு வர்றோம் அப்படின்னாக்க, இந்த ரெண்டு சம்பவங்கள் இந்த ரெண்டு சம்பவங்களும் ஒரு தலைவர் இல்லைனாக்கா அந்த இது நடக்காது. ஒரு ரெண்டு பிள்ளைகளையும் அழைச்சிட்டு போனாக்கா அதில் சந்தோஷம் இருக்காது. சிலருக்கு சந்தோஷம் இருக்கும், சிலருக்கு சந்தோஷம் இருக்காது. ஆனால் மூலப்பொருளான ஒன்றாக கொண்டு போகலனாக்கா அந்த இடத்துல எதுவுமே இருக்காது. ஆக ரெண்டு சம்பவங்கள் மட்டுமல்ல, மூன்றாவது சம்பவம் எப்படின்னாக்க, ஒருவன் இல்லாமல் இதை துவங்கக்கூடாது என்ற பெயரில் மூன்று முத்திரைகளை பதித்திருக்கிறார் விநாயகர் பெருமான். மூன்று முத்திரைகளை எப்படி பதித்திருக்கிறார் அப்படின்னா, நம்ம சில சில சம்பவங்களை பார்த்து முக்கியமான ஒரு நோக்கத்துக்காக தான் இந்த பதிவே, இது வெளிக்கொண்டு வரணும் அப்படின்ற ஒரு பதிவு தான் இந்த பதிவு. மூன்று சம்பவங்கள் அப்படின்னாக்க, மூலப்பொருளாக இருக்கக்கூடிய விநாயகர் பெருமான் எப்படி இந்த ஒரு சுச்சுவேஷன் எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தா, ஒன்று, ஒரு மூலப்பொருளானவன் அங்கே வந்தாகணும். ரெண்டாவது விஷயங்கள் வந்து ஒரு பத்திரிகையில் வந்து நம்ம குறிப்பிடுவோம், விநாயகர் பெருமான் விநாயகர் பெருமான் இல்லாத இடமே எதுவும் இல்லை, எந்த கோயிலும் கிடையாது. எந்த ஒரு பத்திரிகையிலையும் விநாயகர் படம் போட்டு பொறிக்கப்பட்டிருக்கும், இல்லைன்னா விநாயகரோட பெயர் இருக்கும், முன் பெயர் இருக்கும். இது இல்லாமல் ஒன்றும் இல்லை. அடுத்தது வந்து இன்னொரு காரணம் எப்படின்னாக்க, ஒரு இடத்துல போய் யாகம் வளர்க்குறாங்க. அந்த யாகம் வளர்க்குற இடத்துல மூலப்பொருளாளவனை வச்சு தான் வளர்ப்பாங்க யாகமே. அது இல்லைன்னாக்கா எதுவுமே வச்சு வளர்க்க மாட்டாங்க. இந்த மூன்று விஷயங்களை வந்து நடந்திருக்கு. புராணங்கள் வந்து பல பலத்தையும் சொல்லுது. விநாயகர் சதுர்த்தி எதற்காக கொண்டாடப்படுகிறது, விநாயகர் சதுர்த்தி எதனால் கொண்டாடப்படுகிறது, சில சில விஷயங்களை வந்து நம்ம எல்லாத்துலேயும் புராணத்துலேயும் பார்த்துருக்கோம். நம்ம எல்லா ஒரு விஷயங்கள்லையும் நம்ம ஒரே ஒரு இதை தான் பார்க்குறோம், விநாயகர் சதுர்த்தி இதனால் கொண்டா இதனால தான் கொண்டாடப்படுறதுன்னு அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் இதில் மூன்று விஷயங்கள் நடந்திருக்கு. இந்த விநாயகர் சதுர்த்தி அப்படின்னு சொல்லக்கூடிய விநாயகர் பிறந்த நாள் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த சதுர்த்தி நாள் எப்படி வரப்பட்டது அப்படி என்பது தான் இதோட மு முழு முக்கியமான பதிவு. மூன்று சம்பவங்கள் நடந்திருக்கு. இதில் வந்து எப்படி அதை கொண்டு வரணும் அப்படின்னா, ஒரு யாகம் நடக்குது, யாகசாலை பூசை நடக்குது. அப்போ அனைத்து கடவுள்களும் ஒன்று கூடுறாங்க, அனைத்து கடவுள்களும் ஒன்று கூடுறாங்க. சனீஸ்வரன் வரையும் அங்கே ஒன்று கூடுறாரு. அப்போ ஆக எல்லாரும் ஐம்புலன்களுக்கு ஆளக்கூடிய வாயு பகவான், நீர் எல்லாருமே சேர்ந்து ஒரு பிரம்மா எல்லாம் வந்து ஒரு யாகம் வளர்க்கணும்னு ஆசைப்பட்றாங்க. இது வந்து ஒரு நாட்டுக்கும் ஒரு நன்மை பயக்குங்கின்ற ஒரு இதில் யாகம் வளர்க்குறாங்க. அப்போ அந்த வல அந்த இடத்துக்கு வந்து இது பிள்ளைகள் வரக்கூடாது அப்படின்னு சொல்லிடுறாங்க. அப்போது இந்த யாகத்தில் வந்து எல்லாரும் எல்லா கடவுளும் வந்து கலந்துக்கிறாங்க. அப்போ சப்த முனிவர்கள்னு சொல்லுவோம். சப்த முனிவர்கள் அப்படின்னாக்கா அந்த இறைவன் திருவருளால் அவங்கள் அந்த யாகத்தை வளர்க்கக்கூடிய முனிவர்கள். அந்த முனிவர்கள் வந்து அங்கே எல்லாரும் கூடியிருக்காங்க. அப்போ யாகம் நடக்கிறதுக்கான ஏற்பாடு நடந்துக்கிட்டு இருக்கு. அப்போ முருகப்பெருமானும் விநாயகர் பெருமானும் அப்பா அம்மாவை தேடுறாங்க. அப்பா அம்மா இல்லை. அப்பொழுது நாரதர்னு கேள்வி, அந்த நாரதர் அங்கேருந்து வழிபோக்கனாக வருகிறார். அப்போ வழிபோக்கன் அப்படின்னாக்கா ஒரு நல்ல ஒரு பெரிய பிரச்சனையை உண்டு பண்ணி நல்ல வழியில் கொண்டு வர்றது, நல்ல வழியில் கொண்டு நல்ல வழியில் கொண்டு வர்றது, நல்ல காரியங்களை நல்ல வழியில் வெளிப்படுத்துறது. அப்பொழுது அங்கேருந்து வர்றா, எங்கள் அப்பா அம்மா எங்கே அப்படின்னு விநாயகர் பெருமானும் முருகனும் கேட்குறாங்க. உங்கள் யாகத்துக்காக போயிருக்காங்க, பிள்ளைகள்லாம் அங்கே போகக்கூடாது அப்படின்னு சொல்லிடுறாங்க. அப்போ என்ன நடக்குது அப்படின்னாக்காங்க, ரெண்டு பேருக்கும் வாக்குவாதம் நடக்குது. அண்ணன் அந்த இடத்துக்கு நம்ம போகக்கூடாதுண்ணே அப்படின்னு வாதாடுறாரு விநாயகர். வாதாடுறாரு முருகன்கிட்ட. அப்பா அம்மா வந்துடட்டும், நம்ம போகக்கூடாதுன்னு சொல்லிட்டு போயிருக்காங்க, வரக்கூடாதுன்னு சொல்லிட்டு போயிருக்காங்க, போகக்கூடாது அப்படின்னு. இல்லை நான் போய் தான் ஆகணும் அப்படின்னு விநாயகர் அடம் பிடிக்கிறார். அப்போ வழிபோக்கனாக வருகின்ற நாரதர் கேட்குறாரு, என்ன பிரச்சனை நடந்துக்கிட்டு இருக்கு அப்படின்னு கேட்குறாரு. எங்கள் அப்பா அம்மா எல்லாம் யாகத்துக்கு போயிருக்காங்க, இதில் வந்து பிள்ளைகள் கலந்து கொள்ள கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க அப்படின்னு விநாயகர் பெருமான் சொல்ல, அதற்கு நீங்கள் போகக்கூடாது அவர்னு அவர் திருப்பி சொல்கிறார். இது வந்து பெரியவர்களால் ஒரு யாகம் வளர்க்குறாங்க, அதனால பிள்ளைகள் வந்து அங்கே போகக்கூடாது, யாகம் வளர்க்குற இடத்துக்கு போகக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ நாரதர் சொல்கிறாரு, இந்த மாதிரி விஷயங்களுக்கெல்லாம் நம்ம கலந்து கூட சின்ன குழந்தைகள் கலந்து கொள்ளக்கூடாது, பெரியவர்களுக்கு மட்டும்தான் அங்கே அனுமதி, நீங்கள் போனாலும் வெளியே தான் நிற்கணும், அதனால் போகக்கூடாது, போக முடியாது அப்படின்னு சொல்கிறார். அப்போ ரொம்ப அடம் பிடிக்கிறார், நான் போய் தான் ஆகணும் அப்படின்னு. அப்பாவும் அம்மாவும் ரொம்ப கோவப்படுவாங்க போனாக்க, போகண்டா அப்படின்னு சொல்கிறாரு. இல்லை, அப்போ தான் நாரதர்கிட்ட கேட்குறாரு, மூலப்பொருளானவன் நான், நான் இருக்கையில் எப்படி தாய் தகப்பன் எல்லாரும் போய் யாகம் வளர்க்க முடியும்? நான் போனதானே அங்கே யாகமே நடக்கும். மூலப்பொருளாக இருக்கக்கூடிய நான் தான் அந்த இடத்துக்கு போகணும். இந்த உலகத்துக்கெல்லாம் அதிபதியான நான் தான் அங்கே இந்த இடத்துக்கு போகணும். நான் இல்லாமல் எப்படி அங்கே நான் யாகம் வளர்க்க முடியும் அப்படின்னு கேட்குறாரு.
இல்லை விநாயகர் பெருமானே, இதுக்கு வந்து நீங்கள் வந்து இதை வந்து உங்கள் தாய் தகப்பன் தான் கேட்கணும், இதை நேரடியாக போய் நீங்கள் தாய் தகப்பன்ட்ட கேட்கலாம், அவங்க வந்து யாகம் வளர்த்து முடிஞ்சதுக்கு பிறகும் நீங்கள் போய் நேரடியாக கேட்கலாம் அப்படிங்கிறாரு. இல்லை இந்த யாகம் நடக்கக்கூடாது, நான் போயே ஆகணும் அப்படிங்கிறாரு. அப்போ நான் சொல்லி கேட்க மாட்டேன்னாக்கா நீங்கள் கிளம்பி போகலாம் அப்படின்ட்டு நாரதர் அவர் வேலையை பார்த்துட்டு நீங்கள் போகலாம், போய் அதை நிறுத்துவதற்கான ஏற்பாடுகளை பாருங்கள் அப்படின்னு சொல்லி விட்டுறாரு. சரி, இங்கேருந்து முருகப்பெருமான் சொல்லிட்டு, தம்பி நீ இங்கே இரு, நான் போய் பார்த்துட்டு வர்றேன் அப்படின்ட்டு விநாயகர் இங்கேருந்து அது எப்படி தான் நடக்குதுன்னு நானும் பார்த்துட்றேன்ட்டு இங்கே போகிறார். போகல எல்லாம் ரெடியாக இருந்து எல்லாம் ரெடியாக நடக்குது. அப்போ யாகத்தில் யாகத்துக்கு முனிவர்லாம் உட்காந்துருக்காங்க. அப்போ ட நேரம் பார்த்து சரி யாகம் வளர்க்கலாமா அப்படின்னு கேட்குறாங்க. எல்லாரும் சொல்கிறாங்க யாகத்துக்கான ஏற்பாடு எல்லாம் முடிஞ்சிட்டுல. அப்போ இது சிவபெருமான எல்லா கடவுள்களும் ஒன்று சேர்ந்து யாகத்துக்கு ரெடி என்ன யாகத்தை நடத்த நேரம் வந்துட்டு யாகத்தை நடத்தலாம் அப்படிங்கிறாங்க. அப்போ என்ன செய்தானாக்கா அந்த எண்ணெயை எடுத்து ஊற்றி தீயை மூட்டின உடனே யாகத்துக்கான ரூபம் வெளிப்படுகிறது. எப்படி வெளிப்படுகிறது அப்படின்னா, வானத்துக்கும் பூமிக்குமாக அந்த தீ மூன்று நீண்டு நிற்கிறது. அப்பொழுது யாருக்குமே ஒன்றுமே புரியலை. தண்ணி எடுத்து ஊற்றுறாங்க, தண்ணி எடுத்து ஊற்றினாலும் தீ வானத்துக்கும் பூமிக்கும் நிற்கிது. என்ன என்ன சிவபெருமான்கிட்ட கேட்குறாங்க, என்ன இப்படி ஒரு இப்படி ஒன்று நடக்குதே, என்ன காரணம் அப்படின்னு சக்த முனிவர்கள்லாம் கேட்குறாங்க. என்ன சிவபெருமானே, என்ன இப்படி எல்லாம் ஒரு சூழ்நிலையை, என்ன இப்படி ஒரு நிலைமை ஆகிட்டுது என்னன்னு அப்படி எல்லாரும் பதறி போயிடுறாங்க. என்ன காரணமாக இருக்குன்னு அவங்களுக்கே தெரியல. சிவபெருமான்கிட்ட கேட்குறாரு, அதை பற்றி எனக்கு ஒன்றுமே தெரிய மாட்டுது. என் என்னுடைய இந்த உலக சிவராசிக்கெல்லாம் நான் அதிபதியானாலும் எனக்கே ஒன்றுமே தெரிய மாட்டுது. இது எதுக்காக எரியுதுன்னு எனக்கே தெரியல. தீ இவ்வளவு கொழுந்துவிட்டு எரியதுக்கான காரணம் என்னன்னு தெரியல. அப்போ ஏதோ ஒரு அசம்பாவிதம் நடக்க போகுது அப்படின்னு எல்லா கடவுளும் பதறி போயிடுறாங்க. அப்போ ரொம்ப யோசனை பண்ணுறாரு. உனக்கு அது தேவிகிட்ட கேட்குறாரு, தேவி உனக்கு எதுவும் தெரியுதா பாரு அப்படின்னு. எனக்கு ஒன்றும் புலப்படவில்லை, இதை பற்றியான ஒரு இது இதே புலப்படவில்லை அப்படிங்கிறோம். அப்போ சிவபெருமான் சொல்கிறாரு, சரி ஐந்து நிமிடங்கள் அனைவரும் ஒன்றிணைந்து உங்கள் இந்த தீபம் எரியறத்தை நினைத்து என்ன காரணம் என்று கொஞ்சம் யோசித்து பாருங்க, அத்தனை பேரும் அமைதியாக இருந்து ஒரு பார்ப்போம் அப்படின்ட்டு அவ அனைவரும் கண்ணை மூடி நினைக்கிறார்கள். அப்பொழுது விநாயகர் பெருமான் அவர்கள் உருவங்கள் தெரிகிறது.
உருவம் தெரிஞ்ச உடனே உருவம் எல்லாருக்கும் அவரோட உருவம் தெரியுது. உருவம் தெரிஞ்ச உடனே எல்லாரும் சொல்கிறாங்க, விநாயகப் பெருமான் சிவபெருமானுடைய பிள்ளை விநாயகப் பெருமான் தெரிகிறார் அப்படின்னு சொன்ன உடனே சிவபெருமானும் அதான் பார்க்குறார், விநாயகப் பெருமான் தான் தெரிகிறார். பார்வதி எல்லாருமே பார்க்குறாங்க, விநாயகப் பெருமானுடைய உருவம் மட்டும்தான் தெரிகிறது. அப்போ அந்த கொழுந்து விட்டு எரிகிறது. அந்த தீயும் கொழுந்து விட்டு வானத்துக்கும் பூமிக்கும் எதை ஊற்றுனாலும் அணைய மாட்டுது, வானத்துக்கும் பூமி எரிஞ்சிக்கிட்டு இருக்கு. அப்போ பிரம்மாவை கூப்பிட்டு, பிரம்மா இங்கே வா அப்படிங்கிறார். பிறப்பு இறப்பு உனக்கு நல்லா தெரியும், இன்னைக்கு யார் பிறந்த தினம் என்று பாரு அப்படிங்கிறார். அப்போ பா எடுத்து எல்லாத்தையும் புரட்டுறார். புரட்டி பார்க்கையில் எல்லா சுவடிகளையும் விநாயகர் பெருமானுடைய பெயர் தான் அங்கே பொறிக்கப்பட்டிருக்கு. விநாயகர் பெருமானுடைய ஏடு பூரா எல்லா ஏட்டிலையும் விநாயகர் பெருமானுடைய பெயர் தான் பொறிக்கப்பட்டிருக்கு. எல்லா சுவடிகளையும் எடுத்து பார்க்கிறார். எல்லா அதிமனிதனுடைய சுவடிகள் எல்லாம் எடுத்து பார்க்கிறார். அப்பொழுது தெரிகிறது உருவம் மட்டும்தான், அவரது வரைக்க வரையப்பட்ட உருவம் மட்டும்தான் தெரிகிறது. அப்பொழுது எல்லாரும் ஒன்று. அப்போ சொல்கிறாரு சிவபெருமான், சிவபெருமானும் பிரம்மாவும், பிரம்மா என்ன பிரம்மா இந்த மாதிரி என்ன காரணங்கிறார். ஒன்றுமில்லை, இன்றைக்கு விநாயகர் பெருமானுடைய பிறந்த நாள் என்பதை அங்கே தெரிகிறது. அப்பொழுது சிவபெருமான் அனைவரும் சேர்ந்து, ஐம்புலங்களும் எல்லா ஆளக்கூடிய அனைவரும் சேர்ந்து தியானத்தில் ஈடுபட்டு விநாயகர் பெருமானை அழைக்கிறார்கள். அங்கே விநாயகர் பெருமானை அழைத்த போது அந்த தீயும் அவர் அந்த தீயிலிருந்து இறங்கி வந்து நிற்கிறார். அப்பொழுதுதான் தெரிகிறது விநாயகர் பெருமானுடைய பிறந்த தினம் இன்று என்று தெரிகிறது. அதற்கு பிறகு அனைவரும் மூலப்பொருளானவனை இல்லாமல் செய்தது மிக தவறாகிவிட்டது, தன் பிள்ளைதானே என்று விட்டுவிட்டேன், ஆனால் அந்த மூலப்பொருளானவன் என்று எனக்கு தெரியாமல் போனது, அதையும் அனைத்தையும் கட்டியாளும் விநாயகர் பெருமான் என்பது எனக்கு தெரியாமல் போனது என்று வருத்தப்படுகிறார். அனைவரும் விநாயகர் பெருமானை தரிசித்து அதனை தொடங்கும் முன்னு அதை திரும்ப தொடங்குவதற்கான ஏற்பாடுகளை செய்கிறார்கள். அப்பொழுது சிவபெருமான் சொல்கிறார், என்ன சொல்கிறார் என்றால், தாய் தந்தையர்கள் எந்த விசேஷங்களுக்கு சென்றாலும் தன் பிள்ளைகளையும் அழைத்து செல்ல வேண்டும். அந்த பிள்ளைகள் அங்கே போய் நடக்கக்கூடிய விஷயங்களை தெரிந்து கொள்ள வேண்டும், நடக்கக்கூடிய விஷயங்களை தெரிந்து கொள்ள வேண்டும் அப்படின்னு சொல்கிறார்.
அங்கே தெரியப்பட்டிருக்கக்கூடிய விஷயங்கள் என்ன அப்படின்னாக்க, விநாயகர் பெருமானை என்னை பிறந்த தினத்தை முன்னிட்டு இதை கட்டியாளும் ஆழ்வு ஆளக்கூடிய அனைவருக்கும், அனைத்து கடவுளுக்கும் ஒன்றை கூறுகிறேன், அனைத்து மனிதர்களுக்கும் ஒன்று கூறுகிறேன். அவன் பிறந்த தினம் அன்று அந்த பத்திரிகை ஒவ்வொரு சுப தினங்களிலும் ஒவ்வொரு காரியங்களிலும் ஒவ்வொரு நல்ல காரியங்களிலும் பத்திரிகை எழுதும் பொழுது விநாயகர் பெருமானுடைய பெயரை இட்டு, முதல் விநாயகனுடைய பெயரை இட்டு பிறகுதான் சுபகாரியங்களுக்கான நல்ல வழிகளை வகுக்க வேண்டும். மூலப்பொருளான இவனே அதற்கு அதிபதி, அதனால் அவனையே அந்த ஏட்டில் எழுதக்கூடிய எழுத எழுதக்கூட வேண்டும் அப்படின்னு சொல்கிறாரு. அந்த இடத்துல பிரம்மா கையை எடுத்து விநாயகர் பெருமான் என்று போட்டு எழுதுகிறார். இன்று பிறந்த தினம் விநாயகர் பெருமான் என்று எழுதுகிறார். அதனால தான் அது முடிந்தவுடன் அதற்கு பிறகு அதற்கு பிறகு இன்னொரு காரியம் ஒன்று சொல்லுகிறார். தனது கோயில்களில் இடம்பெற்றிருக்கும் எங்களை காண வருபவர்கள் விநாயகர் பெருமானை தரிசித்து விட்டுதான் எங்களை தரிசிக்க வேண்டும் என்று கூறுகிறார். அந்த மூலப்பொருளானவன் தான் உங்களுக்கு முதல் கடவுள், அவனை தரிசித்து விட்டு எங்களை தரிசிக்க வேண்டும் என்று அந்த இடத்துல கூறுகிறார் மனிதர்களுக்கு. அப்பொழுதுதான் தெரிகிறது விநாயகர் பெருமானுடைய சதுர்த்தி நாள் என்று. தாய் தகப்பனுக்கே தெரியல, தன் பிள்ளை பிறந்த நாள் என்று தாய் தகப்பனுக்கே தெரியல, பார்வதிக்கும் தெரியல. காரணம் என்ன அப்படின்னாக்க, அவர்கள் தான் வளர்த்து வளர்த்த பிள்ளை தான், பெத்த பிள்ளை அல்ல. தன் வளர்ப்பால் வளர்ந்து, அதுக்கு உங்களுக்கு விளக்கம் சொல்லக்கூடிய சூழ்நிலை இல்லை. அதனால் பிறகு அந்த ஒரு எப்படி பிறந்தார் என்பதையும் உங்களுக்கு விளக்கும் இந்த ஒளித்திரை. அதற்கு பிறகு இப்போ என்ன தெரியுது இதுல இருந்து அப்படின்னாக்க, மூன்று விஷயங்களே தெரியுது. மூன்று விஷயங்கள் அந்த இடத்துல நடந்திருக்கு. ஒன்று, பிள்ளைகளை அழைத்து கொண்டு வர வேண்டும், எந்த விசேஷங்களுக்கானாலும் நன்கு தெரிந்திருக்க வேண்டும். அடுத்தது, தன் விநாயகர் பெருமான் என்ற ஒரு பெயரை அனைத்து பத்திரிகை பத்திரிகை எழுதும் பொழுதும் அதை முதல் மூலப்பொருளான விநாயகர் பெருமானை பொறிக்க வேண்டும்.
மூன்றாவது, தன் சிவபெருமானே சொல்றார், தன் கடவுளை என்னை வணங்குவதாக இருந்தாலும் என் விநாயகர் பெருமானை வணங்கிவிட்டு தான் என்னை வணங்க வேண்டும் என்ற ஒரு மூன்று கோரிக்கைகளை வைக்கிறார். அந்த மூன்று கோரிக்கைகள் தான் விநாயகர் சதுர்த்தி பிறந்த நாள் என்று நம்ம கொண்டாடுகின்றோம். இதுதான் உண்மையான காரணமாக இருக்கும் என்று இந்த ஒளித்திரை கருதுகிறது. இந்த மூன்று சம்பவங்கள் அங்கு நடந்திருக்கின்றன. ஒவ்வொன்றும் ஒவ்வொரு விதமாக இருந்தாலும் ஆனால் இதுதான் உண்மையான நோக்கமாக இருக்குமோ என்று ஆய்வு செய்தபோது இந்த விநாயகர் பெருமானுடைய பிறப்பு எப்படி என்று அவனை தொழுது அவனை வணங்கி அவனை தொழுது அவளை வணங்கி தொழுது அப்படின்னாக்க அவன் பாதங்களை பற்றி அவனை வணங்கி இந்த நூலை வெளியிடுவதாக இந்த ஒளித்திரை நினைக்கிறது. அவன் பிறந்த தினம் சதுர்த்தி நாள் என்று என்பதையும் இந்த ஒளித்திரை உங்களுக்கு நன்றாக விளக்கியிருக்கும் என்று கருதுகிறேன். இந்த ஒளித்திரையில் வருவது உண்மை உண்மை அல்ல என்று நேசிப்பது உங்களுடைய அறிவு என்று நம்புகிறேன். அந்த அளவுக்கு இந்த ஒளித்திரையின் மூலம் ஒவ்வொரு ஒரு செய்தி அந்த வெளியிட்டால் அந்த செய்தியிலிருந்து உங்களுக்கு என்ன கிடைக்கப்படுகிறதோ, என்ன பொருள் இருக்கிறதோ அந்த பொருளை இந்த ஒளித்திரை வெளியிடும் என்பதில் எனக்கு எந்த ஒரு சந்தேகமும் இல்லை. இந்நாள் இந்நாள் மட்டுமல்ல, அவனை தொழுதால் எந்நாளும் நன்னாளாக அமையும் என்று சொல்லி உங்களிடமிருந்து இந்த ஒளித்திரை விடைபெறுகிறது. இது உங்களின் கரு உரு ஒளித்திரை.